வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வரர் ஆலய வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழா கடந்த பதிமூன்றாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ச்சியாக திருவிழா இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் மன்னார் திருக்கேதீஸ்வரர் ஆலயத்தின் தீர்த்த உற்சவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றிருந்தது.
ॐ पुष्पाणि गृहीत्वा सर्वे महागणपतिं प्रार्थयेत्। ॐ।
யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட கிராமிய கடற்றொழிலாளர் சமாசம் ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தது.
வணக்கம், எனது பேர் மகேசன் மயிலிட்டி, கிராமிய சம்மேளனத்தின் பொருளாளர். இப்போ ஐயா கேட்ட கேள்வி ஏன் படகுகள் கைது செய்யப்படவில்லை என்றது. இப்போ வந்து அறுபது நாள் தடைக்காலம் நடந்து கொண்டிருக்குது. இந்திய இழுவமடிகள் எங்கட கடலுக்குள்ளில் அவர் பொதுவாகவே இந்த தொழில் நிறுத்தப்பட்டிருக்குது. ஆனபடியால் வரும் பதினைந்தாம் தேதிக்கு பின்னாலே அவர்கள் எங்களோட பிரதேசங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதற்கு பின்னால் தொடர் கைதுகள் நடக்கும். இப்போ வந்து கைது செய்யப்பட்டு எண்பத்தேழு படகுகள் மயிலிட்டி துறைமுகத்தில் மட்டும் தரித்து வைக்கப்பட்டிருக்குது. அவர்களில் சில பேருக்கு ஆறு மாத சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு, சில பேருக்கு வருடங்கள் சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்குது. பொதுவாக ஏற்கனவே இந்த தண்டனையில் எங்களோட நீதிமன்றங்கள் இரண்டு வருடங்களோ ஒரு வருடங்களோ கொடுத்துருக்கலாம். இந்த கொரோனா பிரச்சனை ஒன்றால நான் எங்களையும் கேட்டு அனுமதி கேட்டு தான் அவர்களை உடனடியாக விடுதலை செய்து அவன் நாட்களுக்கு அனுப்பி கொண்டிருந்தது. ஆனால் இப்போ அந்த தண்டனை காலங்களை ஓரளவுக்கு தொடர்ச்சியாக எங்களோட நீதிமன்றங்கள் கடைப்பிடிச்சு கொண்டு வருகிறது. இப்போ நீங்கள் முதல் கேட்ட ஒரு எண்பத்தி இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் உருவாக்கப்பட்ட எங்களோட கடத்தொழிலாளர்கள் கடத்தொழிலாளற்ற முயற்சியால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் அது. எங்கண்ட அரசியல்வாதிகளையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் இருநூற்றி இருபத்தஞ்சி பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆளை தவிர இருநூற்றி இருபத்தி நாலு பேரும் உருவாக்கப்பட்ட அந்த சட்டம். அந்த சட்டங்கள் இப்போ ஒழுங்காக இப்போ அளவுக்கு செயல்படுத்துது. ஏதோ எங்களோட கடத்தொழில் மக்களின் முயற்சியால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் அது. எங்களுக்கு யாரும் உருவாக்கி தர இல்லை. அந்த சட்டங்கள் செயல்படுது. இப்போதும் இருபத்தி நாலாம் தேதி வரப்போகிற ஜனாதிபதியிடம் நாங்கள் இப்போ ஒரு கடத்தொழில் அமைச்சர் ஊடாக ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். நாங்கள் நேரடியாக ஜனாதிபதியோட கதைச்சு இந்த இந்திய இழுவமடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி நீ விரைவில் வைக்கணும். வேண்டாம், இது காலம் முப்பத்தஞ்சு வருடத்துக்கு மேலாக புரையோடி போன ஒரு விடயம். ஒன்றில் இந்திய நேவி அதை கடைப்பிடிச்சு இல்லை தாண்டாமல் பார்க்கணும், இல்லாட்டி நாங்கள் இன்னும் சட்டத்தை அதிகரித்து க கூடுதலான படகுகளை பிடிச்சு அதுகளை அழிவு பொருளாக்கணும். அது எந்த காரணத்தை கொண்டும் கடலில் பயன்படுத்தாதபடி தான் நாங்கள் அதை செய்ய வேணும். இப்போது எண்பத்தேழு இருக்குது. போன வருடத்துக்கு முதல் நூற்றி நாற்பத்தஞ்சு ஏலம் போடப்பட்டது. எங்களால் முடிந்தது தான். என்றால் எங்களோட கடற்படையாலும் அதிக அளவில் பிடிக்க முடியாது. நூறு வந்தால் இரண்டு மூட்டை தான் பிடிப்பார்கள். அப்போ அதைத்தான் நாங்கள் தண்டிக்கலாம். அப்படி இப்படி தான் நாங்கள் போகலாம். அதிக அளவுக்கு செய்யக்கூடிய வலு எங்கள்கிட்ட இல்லை என்றால் இருக்கிறது ஒரு சின்ன துறைமுகம். இன்னும் ஒரு நாலு பத்து படகு விட்டால் மயிலடி துறைமுகத்தில் வந்து கட்டுறதுக்கு இடம் இல்லை. ஆனபடியாக நாங்கள் படிப்படியாக தான் போக வேண்டி இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையை வரப்போகும் ஜனாதிபதி ஊடாக அவரோட பேசி அவருக்கும் சில கடத்தொழில் அமைச்சர் ஊடாக அவரையும் வச்சு அதற்குரிய சில பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்றதான் எங்களோட விருப்பம்.
அதுக்கான முயற்சியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். வரும் இருபத்தி நாலாம் தேதி ஜனாதிபதியோடு பேசுகிறதுக்கான முயற்சியை கடத்தொழில் அமைச்சர் ஊடாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதில் சந்தர்ப்பம் கிடைச்சா நல்ல விடயங்களை பேசி இதுக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கணும் என்ற அளவுக்கு நாங்கள் சில விடயங்களை செய்கிறதுக்கு இருக்கிறோம்.
இதே நேரம் இப்போ இலங்கை இப்போ கடற்பரப்புக்குள்ளே வந்து அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுற மீனவர்கள் வந்து உடனடியாக வந்து ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டு அரசியலோ இந்தியா மத்திய அரசின் தலையீடுகள் மூலம் வந்து அந்த மீனவர்கள் வந்து விடுவிக்கப்படுகிறார்கள்.
ம்
அந்த நடவடிக்கை நடந்தது. ஆனால் இப்போ இப்போ கடந்த வாரம் வந்து இலங்கை கடற்பரப்பிலிருந்து இந்திய எல்லைக்குள் அத்துமீறி மீன்பிடித்ததாக இருபத்தொரு மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
அது அவர்களது நிலைப்பாடு என்ன? ஏன் அவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? என்ன காரணம்?
இல்லை, அது அதுக்குரிய நடவடிக்கைகள் கடத்தமிழ் அமைச்சர் ஊடாக அவர் தென்பகுதி மீனவர்கள் வடபகுதி மீனவர்களாக இருந்தால் எங்களோட கரிசரணையோடு நாங்கள் செய்திருக்கிறோம். பல விடுதலையோட நாங்களே நேரடியாக செய்திருக்கிறோம். இரண்டு வருடத்துக்கு முந்தைய பதினெட்டு பேர் பிடிபடைக்க பிடிச்சதை கூட நாங்கள் நேரடியாக தலையிட்டு ஒரு வாரத்துக்குள்ளே அவர்களை மீட்டெடுத்திருக்கிறோம். ஆனால் தென்பகுதி மீனவர்கள் அது வந்து அந்த ஆழ்கடத்தொழில் அது எல்லாம் சில சட்ட பிரச்சனைகள் இருக்குது. அவங்க அந்த சட்டத்தை மீறி அதுக்குள்ளே போனபடியால் வடபகுதி மீனவர்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அது அதுக்குரிய மீனவர்களும் அந்த அமைப்புகளும் அதை பார்த்து கொண்டிருக்குது.
இல்லை, நாகர்கோவில் மீனவர்கள் இருவரும் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள்.
என்னங்க?
நாகர்கோவில் மீனவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இல்லை, அது வேறு பிரச்சனை இருக்குண்டா. இதில் வந்து முற்று முழுதாக அவர் கடத்தொழிலாளி தானா என்ற உறுதிப்படுத்துகிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஏண்டா இப்போ பல கடத்தல்கள் பல முயற்சிகள் இருக்குது. அவர்கள் ஏன் அங்கே போனார்கள் என்ற சந்தேகத்தில் அவர்கள் வச்சிருக்கிறார்கள். அவர்கள் அதில் முற்று முழுதாக அதில் சந்தேகம் உறுதிப்படுத்தி அவர்கள் கடத்தல் வேலைக்கு வர இல்லை, உண்மையான கடத்தொழிலாளி தான் என்ன காரணத்துக்காக வந்திருக்கின்ற உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்கள் விரைவாக விடுதலை செய்யப்படுவார்கள். இல்லையே அவர் தண்டிக்கப்படுவார்கள் அங்கே.
இதில் வந்து உண்மையான காரணம், உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், வ- வடமராட்சி கிழக்கில் வந்து அட்டத்தொழில் என்ற பேரில் அனுமதிகளை பெற்றுக்கொண்டு வந்து இவ்வாறான நடவடிக்கைகள் வந்து அநேகமாக நடந்து கொண்டிருக்கு. அப்போ இவ்வாறான நடவடிக்கைக்கான அனுமதியை வந்து கொடுக்கறது வந்து இந்த அரசு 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 சார்ந்த அது சார்ந்த நிறுவனங்கள் தான் வழங்கப்படும்.
ம்
ஏன் இந்த இவ்வாறான ஒரு அனுமதி வழங்கப்படுகின்ற போது கிராமிய அமைப்புகளோ இல்லாட்டி வடமராட்சி கிழக்கோ இல்லை வடக்கோ இல்லை யாழ் மாவட்டத்தின் சம்மேளனம், கடத்தொழில் சம்மேளனங்கள் வந்து இதில் தலையிட்டு இது இது சம்பந்தமான அந்த அனுமதி வழங்குற விடயங்களில் வந்து ஒரு பொறுப்பு குரலை செய்ய முடியாமல் இருக்கு. ஏன், என்ன காரணம்?
இல்லை இல்லை ஓரளவுக்கு அந்தந்த பிரதேசத்தில் க கடத்தொழில் கிராமிய இது இல்லாமலோ இல்லை கடத்தொழில் கூட்டுறவு சங்கத்தின் அனுமதி இல்லாமலோ அங்கே அனுமதி கொடுக்கப்படாது, முடியாது. ஏன்னா நாங்கள் நேரடியாக அமைச்சோடும் டிஜியோடும் கதைச்சிருக்கிறோம். அவர் எங்க அதாவது அந்தந்த பிரதேசத்தில் உள்ள சங்கஞ்ச மாசத்தின் அனுமதி இல்லாமல் யாருக்கும் அட்டை பிடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்படாது. அது கொடுத்ததுன்றது பொய்யான கதை.
நாகர்கோவிலில் ஏற்கனவே இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றுக்கும் மேற்பட்ட படகுகள் தொழிலில் ஈடுபடுது. அப்போ இந்த இதுகள் வந்து சங்கங்கள் அல்லது இந்த அமைப்புகள் அனுமதியோடு வழங்கப்பட்டது.
ம் அனுமதியோட கடத்தொழில் அமைச்சின் அனுமதியோடு தான் அது இயக்கப்படுதே தவிர தேவை அப்படி இல்லாதவர்கள் நிச்சயம் கைது செய்யப்படுவார்கள்.
இல்லை அப்படி
ஏனென்றால் இடையில் ஒரு ஒரு த ஒரு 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 மாதத்துக்கு முன்பு அப்படி இருக்க ஒரு சுற்றி வளைப்பு செய்து பார்த்தவர்கள் எத்தனை பேர் பாசோட உண்மையாக இருக்கணுமோ இல்லையோன்றது. அப்படி இல்லை.
இல்லை அப்படியான அனுமதி அப்படியான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு தான் இந்த சட்டவிரோத நடவடிக்கையில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இப்போ இலங்கையில் வந்து இந்தியாவில் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள், தாங்கள் இந்த இடத்துல இந்த தொழில் செய்கிறாங்க, அட்டை பிடிக்கிறது தான் வந்தாங்கன்னு சொல்லி தகவலையும் சொல்லியிருக்கிறேன்.
ம்
ஆனால் இல்லை தாண்டி இந்தியாண்ட உள்ளுக்குள்ளே போக வேண்டிய தேவை என்ன என்றது ஒன்று. மற்றது இவ்வாறான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு அந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ அதை கண்காணிக்கிறதுக்கான பொறிமுறை ஒன்று இல்லாமல் ஏன் அப்படியான அனுமதிகள் வழங்கப்படுதுன்றாங்க.
இல்லை, கண்காணிக்கிறது வந்து அது கடற்படை தான் செய்யலாமே இல்லாமல் சங்கங்கள் சமாஜங்கள் செய்ய இயலாது. அது அவ்வளவுக்கு எங்கள்கிட்ட அவ்வளவு பெரிய அதிகாரங்களோ இதுகளோ கிடையாது. ஓரளவுக்கு ஒரு மனிதாபிமான முறைப்படி அதை கொடுக்குறோம். இன்றைக்கு ரோட்டில் ரிப் டிப்பர் ஓடுதுண்டா டிப்பருக்கு அனுமதி கொடுத்தா டிப்பர் ஒன்று இடிச்சு போடுதுண்டா அந்த ரோட்டை முறை இல்லை. சில தவறுகள் நடக்கும், அது அந்தந்த இடங்களுக்குரிய மாதிரி நடத்தி கொண்டிருக்கணும். அவைகளுக்கு இனிமேல் தொடர்ந்து அப்படியான அமைப்புகள், அதாவது எந்த படகு அப்படி தவறு செய்யுதோ அந்த கம்பெனிக்கு இனிமேல் அனுமதி கொடுக்கறதை நிறுத்த வேண்டி வரும். அதைத்தான் செய்வோம். அப்படித்தான் தண்டிக்கலாமே தவிர இவ்வளவு பெரிய கடலில் நாங்கள் போய் கண்காணித்து கொண்டிருக்கிறோம், அதை அவர் எங்கே போகிறார் எங்கே வராருன்ற அவருக்கு அட்டைக்கும் கடத்தொழிலுக்கு தான் நாங்கள் அனுமதியை கொடுக்குறோம். அவர் செய்கிற தவறுக்கு அவர் பெரிய தண்டனை அது எங்கேயோ இடத்த கொடுப்படும். ஆனால் இனிமேல் அப்படியான பேர் வழிக்கு தொடர்ந்து அந்த அனுமதி கொடுக்கப்படாது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் சங்க தலைவி கனகரஞ்சினி நேற்றைய தினம் ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தார்.
காணாமலாக்கப்பட்ட குடும்ப உறவுகள் சங்கத்தினுடைய தலைவி யுவராசா கனகரஞ்சினி சென்ற பதினோராம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலோடு எங்களுடைய இந்த கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தை வந்து நாங்கள் புனரமைப்பு செய்த நாங்கள். காரணம் என்னவென்றால், ஏற்கனவே இருந்த நிர்வாகம் செயல்பட ஒரு தனித்து தான் அவ செயல்பட்டு கொண்டிருந்தால் அவருக்கு ஒரு ஒத்துழைப்பில்லை, ஒரு நிர்வாக கட்டமைப்பு கொண்டு செல்ல முடியாத தனித்து செய்கிறபடியால் தலைவரும் செயலாளரும் தான் அதில் செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள். உண்மையாகவே ஒரு பதிமூன்று பேரோட கட்டமைப்பாக இருந்தால்தான் எங்களுடைய இந்த தூர நோக்கு பயணத்துக்கான முடிவை நாங்கள் பெறலாம். உண்மையாகவே அது சரியான கட்டமைப்பாக இருக்க வேண்டும். ஏற்கனவே பல மாவட்டங்களிலே சிறு சிறு பிரச்சனைகளை இலங்கை அரசு தரப்பாலும் புலனா இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற ஒரு சில உறவுகளாலும் பிரிவினைகள் ஏற்பட்டு நிறையவே இந்த ஒற்றுமை எங்களுடைய இந்த போராட்டத்தை இழிவடைய செய்வதற்கு பல வழிகளாலும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள், நடந்து கொண்டும் இருக்குது. காரணம் வந்து பல அமைப்புகள் நிறுவனங்கள் கூட அதை தாங்கள் கையாண்டு கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு நோக்கோட இந்த போராட்டத்தை நளினப்படுத்துகின்றார்கள்.
ஆகவேதான் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு மாசி மாதம் இருபதாம் தேதி தொடங்கிய இந்த போராட்டமானது முப்பத்தி ஆறாவது கூட்டத்தொடரில் இருந்து இற்ற வரைக்கும் அந்த எங்களுடைய உண்மை நிலைமைகளை அங்கே எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் போக முடியாத தருவாயிலும் கூட நாங்கள் எங்களுடைய வலிந்து எட்டு மாவட்டத்தினுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய அந்த லெட்டர்பெட்டிலே நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய உண்மையான அறிக்கையை. அந்த அறிக்கை மூலம் எங்களுக்கு இந்த முறை நாங்கள் ஜெனிவா போய் வந்த போது ஒரு அந்த எங்களுக்கான ஏதாவது ஒரு சாதகமான பதிலை அவர்கள் தருவார்கள், அவர்களுடைய பேச்சிலே நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவேதான் இதை எல்லாரும் தாங்கள் கடைசி நேரங்களிலே தாங்கள் கையாள வேண்டும் என்றும் முனைப்பாக நினைக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினுடைய நாங்கள் பல வலிகளையும் பல அவமானங்களையும் பல விசாரணைகளுக்கும் ஆளாகித்தான் இந்த போராட்டத்தினை இந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே எட்டு மாவட்டத்தினுடைய அந்த கட்டமைப்புகளையும் ஒன்று சேர்த்து எங்களுடைய தூரநோக்கு பயணத்தோடு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதற்காகவும் கிளிநொச்சி மாவட்டத்திலேயே தொடங்கின இந்த போராட்டம் நலிவடைந்து போய் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களோட கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் ஒன்றிலே தொடங்கிய இந்த போராட்டமானது தற்சமயம் நலிவடைந்து போய் பாதிக்கப்பட்ட உறவுகள் கூட ஒன்றிணைந்து செயற்பட முடியாத அளவுக்கு அந்த நிர்வாகம் இருந்திருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் அதை ஒரு நிலைப்படுத்தி ஒரு சரியான ஒரு நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். அதை புனர் புனரமைப்பு செய்து அந்த நிர்வாக ஒழுங்கு கட்டமைப்புகளை சீராக்க வேண்டும். அந்த ஒரு நிர்வாக கட்டமைப்புக்குள் இந்த நிர்வாகங்கள் இயங்க வேண்டும் என்பதற்காக அந்த போர் அந்த தெரிவினை மேற்கொண்டிருந்த நாங்கள் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட உறவுகளாலே அந்த நிர்வாகம் தெரியப்பட்டு முனீஸ்வரன் செல்வநாயகி தலைவராகவும் யோகேஸ்வரன் விஜயலட்சுமி செயலாளராகவும் மக்களாலே தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள், பாதிக்கப்பட்ட உறவுகளால். அதை தொடர்ந்து உறுப்பினர்களும் பதினொரு பேரை தெரிவு செய்திருக்கிறார்கள். இனிமேல் இந்த பதினொரு பேரும் இந்த தலைவர் செயலாளரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக ஒருநிலைப்படுத்தி இந்த போராட்டத்தை வலுவடைய வலுவடைய செய்ய வேண்டும். நாங்கள் இந்த கடைசி நேரத்திலே இந்த வருகின்ற செப்டம்பர் அறிக்கையை எதிர்பார்த்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இருந்தும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அன்று அந்த சலைப்பாலை வெளியிட்ட அந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதில் வந்து சரியான முறையில் எங்களுக்கு தீர்வு தருமான்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சில அழுத்தங்களை கொடுத்திருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தி எங்களுக்கான வழிகள் நீதி கிடைக்கப்பெறுவதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. சர்வதேச மன்னிப்பு சபை செயலாளர் நாயகம் அந்த இடத்திலே வருகை தந்திருந்தார். அவரோடும் நாங்கள் பதினேழாம் தேதி மாலையிலே ஒன்றிணைந்து எட்டு மாவட்டம் ஒன்றிணைந்து நாங்கள் அதிலே பேசியிருந்தோம். எங்கள்ட பிரச்சனைகளை அவருக்கு தெளிவாக கூறியிருக்கிறோம். அதில் வந்து உள்ளக பொறிமுறைகளுக்கோ அல்லட்ட கலப்பு உள்ளக பொறிமுறைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமலும் கலப்பு பொறிமுறை என்ற நாங்கள் போவதற்கும் அப்படி என்றால் நாங்கள் போகலாம் என்று கூறியிருக்கிறோம். உண்மையாகவே நாங்கள் சர்வதேசத்தினூடான ஒரு நீதி பொறிமுறை, ஒரு கலப்பு பொறிமுறையை தான் எதிர்பார்த்திருக்கிறோம். இலங்கை அரசிடமோ அல்லட்டா இலங்கை அரசு சார்ந்த அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அந்த அமைப்புகளுடையோ நாங்கள் தொடர்பு வைக்க விரும்பவில்லை. எங்களுக்கு நீதியும் கிடைக்காது. ஒட்டுமொத்தமாக இந்த இன அழிப்பு நடந்தது என்பதை அவர் அன்றைய தினம் நன்கு அறிந்து கொண்டிருக்கிறேன் என்று எங்களுக்கு கூறியிருக்கிறான். இருந்தும் இந்த கிளிநொச்சி மாவட்டம் வந்து இந்த தலைவர் செயலாளரோட எங்களுடைய இந்த தூரநோக்கு பயணத்தை சரிவர கொண்டு போகும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கான செயற்பாடுகளிலும் நாங்கள் தொடர்ச்சியாக ஈடுபடுவோம் என்பதை இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் மருத்துவ வரலாற்றில் ஒரு கருவில் நான்கு குழந்தைகள் ஆரோக்கியமான முறையில் தாயொருவர் பிரசவித்துள்ள சம்பவம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கின்றது.
பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க. எங்க கேமரா?
எல்லாருக்கும் வணக்கம். என் என் பேர் கிருஷ்ணவேணி. நான் புதுக்குடியிருப்புலேருந்து வாரேன். இவ்வளவு நாள் இந்த பிள்ளைகளை பார்த்து இந்த எல்லா எல்லா டாக்டர்மார் மிஸ்மார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறேன்.
நாலு குழந்தைகளை வளர்க்குறதுல உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கு?
இல்லை, எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் இப்போ ஆக்கள் இருக்கு பார்க்குறதுக்கு.
சந்தோஷமா மகிழ்ச்சியாக காணப்படுது.
ஓ ஓ
உங்களோட மனநிலை எவ்வாறு இருக்கு? இப்போ ஒரே இப்போ முந்தைய பொருளாதார சூழ்நிலையில் ஒரு ரெண்டு குழந்தைகளை வளர்க்குறதே கஷ்டம். நாலு குழந்தைகள் பெற்றெடுக்கிறீங்க. இப்போ உங்களோட மனநிலை எவ்வாறான சூழ்நிலை உங்களோட மனநிலை சந்தோஷமா இருக்கு?
இல்லை, சந்தோஷமாக இருக்கு. எல்லாரையும் வளர்க்கக்கூடிய வசதியும் இருக்குது எங்களுக்கு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட கட்டிடம் ஒன்றை திறந்து வைப்பதற்காக யாழ்ப்பாணம் வருகை தரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ள விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
அனைத்து பல்கலைக்கழக சம்மேளனத்தின் இணைப்புச் செயலாளர் மற்றும் அனைத்து பல்கலைக்கழக கூட்டுக்குழுவின் இணைப்புச் செயலாளராகிய ஜசோதன். அனைத்து பல்கலைக்கழக கூட்டுக்குழு இலங்கையில் உள்ள பதினேழு பல்கலைக்கழகங்களையும் இணைத்து இன்று தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தில் இறங்கியுள்ள இதே வேளையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதியாகிய சில துறைகள் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி திறந்து வைப்பது எமதுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இதற்கு எமது பிரச்சனைக்கு முகம் கொடுக்காத இந்த தீர்வு தராத உயர்கல்வி அமைச்சரும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரும் இதில் பங்கு பெற்றுவது நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். அத்துடன் எமது போராட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் எமது சம்பள நிலுவை பிரச்சனை இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்தே முன்வைக்கப்பட்டது. அதே நாங்கள் இன்று கோரி நிற்கின்றோம். இந்த பிரச்சனைக்கான தீர்வு சம்பள நிர்ணய ஆணைக்குழு மற்றும் திரைசேரிகளினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்கள். இது அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் தீர்வு கிட்டுவதாக கடந்த பதிமூன்றாம் தேதி எமக்கு உயர் கல்வி அமைச்சர் வாக்குறுதி தந்த போதிலும் அவை திருப்பவும் திரை அதாவது வந்து நிதியமைச்சரின் பரிந்துரைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. இங்கு எமக்கு திட்ட தெளிவாக தெரிகிறது, நாங்கள் ஆரம்பத்திலிருந்து நிதியமைச்சர் என்ற வகையில் கௌரவ ஜனாதிபதியை நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம், எங்களுக்கு சந்திப்பதற்கான அவகாசத்தை தரும் வண்ணம். அவர் அதற்கான அவகாசத்தை இன்று வரை கொடுக்காமல் இருப்பது எமக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இப்ப இந்த தற்சமயம் எமது கொடுப்பனவுகளை கொடுப்பதற்கு நிதிதான் ஒரு காரணமாக இருந்தால் அதை பேச்சுவார்த்தை மூலம் அதற்கான தீர்வை எட்ட முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. அதற்கான அவகாசத்தை இந்த வேளையில் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இந்த நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நிதியமைச்சர் அதற்கான அவகாசத்தை தராதது எமக்கு மிகவும் மனவருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. அப்படியான ஒரு ஜனாதிபதி இங்கே அதாவது யாழ்ப்பாணம் வந்து ஒரு துறையை திறப்பதற்கு அவருக்கு அவகாசம் இருக்கும் போது நாட்டிலே இவ்வளவு ஒரு அதாவது உயர்கல்வியிலே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுதும் அதற்கு பாராமுகமாக இருப்பது நமக்கு மனவருத்தத்தை ஏற்படுத்தி இந்த இடத்திலே அந்த சந்திப்புக்கு ஏற்படுத்தி நிதிதான் இதற்கான பிரச்சனை என்று சொன்னால் அதற்கான பேச்சுவார்த்தை மூலம் இணக்கமிட்டுவதற்கு நாங்கள் முனைப்பாக இருப்பதை இத்தருணத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றோம். நன்றி.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.